அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக வரமாட்டாங்கங்க. எப்படி சொல்கிற சித்ரா? அதான் பாதி தங்கத்தை உங்களுக்கு முன்னாலேயே அவர் ஆட்டையை போட்டாரே, அப்புறம் எப்படி மீதியை தேடுவார்? சொல்ல முடியாது சித்ரா, மனுஷனோட ஆசை ரொம்ப பெருசு. நானும் நேர்மையாக தான் இருந்தேன் சித்ரா. ஆனால் தங்கத்தை பார்த்ததும் சட்டுன்னு மனசு மாறிடுச்சு. அதை விடுங்க, ஃபோன் பண்ணி நம்ம தங்கத்தை பணமாக மாற்ற சொல்லியிருந்தோம்ல, அது என்னாச்சுன்னு கேளுங்க. இதோ இப்போவே கேட்குறேன் சித்ரா. அடடா, அவங்ககிட்ட இருந்தே ஃபோன் வருதே. ஹலோ சார், நான் தீபக் பேசுகிறேன். என்ன தீபக், பணம் ரெடியா? பணம் ரெடியாக இருக்குது சார். நீங்கள் சொன்னால் உடனே எடுத்துகிட்டு வந்துடுவேன். காரில் நானும் என் ஒய்ஃபும் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போனதும் ஃபோன் பண்ணுறேன். பணத்தை பத்திரமா எடுத்துகிட்டு வாங்க. Okay sir. Chitra, நாம் வீட்டுக்கு போனதும் பணம் வீட்டுக்கே வந்துடும். சொன்ன மாதிரியே காலையில் ஊருக்கு கிளம்புறோம். சரிங்க. டேய் காசி, நாடா ரெண்டு பேரும் இவங்களாண்ட மாட்டிக்கிட்டோமேடா. துப்பாக்கி வேற வச்சுக்கிறான்டா இந்த ஆள். அண்ணாத்த அமைதியார் அண்ணாத்த, சுற்ற கிட்டுற போகிறான். டேய் காசி, என்னடா நீயும் பயமுறுத்திக்கினே இருக்கிற? நாத்த சைலண்ட்டாக இரு அண்ணாத்த. ஏண்டா இந்த வீட்டில் எங்களுக்கு தெரியாமையே பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல வேளை எனக்கு பாத்ரூம் வந்துச்சு, இல்லைன்னா உங்களை நான் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஆமாம், எப்படா இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க? நேத்திக்கு தான் வந்தோம். அப்பன்னா நேற்றுலேருந்தே பாத்ரூம்குள்ளே தான் இருக்கீங்களா? டேய் காசி, என்னடா கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்டுனுக்குறான். கொஞ்சம் முன்னாடி தான் பாத்ரூமுக்கு போனோம். பாத்ரூம் போனால் வராமல் அங்கேயே ஏன்டா இருந்தீங்க? யோ என்ன நீ வரலன்னா வர்ற வரையும் அங்கேயே தானே இருப்பாங்க. அதுக்குன்னு நான் வர்ற வரைக்குமா உள்ளேயே இருப்பீங்க? யோ நீ என்னத்துக்கு அங்கே வந்த? எனக்கு வந்துச்சு, அதனால் வந்தேன், போதுமா? இது என்ன மூட்டை? எங்களாண்ட கேட்குற, நீயே திறந்து பாரு. என்ன அண்ணாத்த நீ பாட்டுக்கு திறந்து பார்க்க சொல்லிட்ட? டீ காசி, அவங்க வீட்டு பொருள் தானடா, பார்த்தா என்ன? என்ன அது ஒரே பாத்திரம் பண்டமாக இருக்குது. பாத்திரம் பண்டம் இல்லாமல் பின்ன என்ன பணக்கட்டு இருக்குன்னு நினச்சிக்கினியா என்ன? ஆமாம், இந்த பாத்திரம் பண்டம்லாம் யாரோடது? என்னடா இவர் வீட்டு பாத்திரமே இவர் அடையாளம் தெரில.
நம்மளாண்ட கேட்குறாரு. விடு அண்ணாத்த, மறந்துருப்பாங்க. போங்கடா போய். ஏற்கனவே மூணு பேர் அங்கே முட்டி போட்டிருக்காங்க. அவனுங்க பக்கத்தில் போய் நீங்களும் முட்டி போடுங்க. நான் அதை முட்டி போடணுமா? என்னடா காசி, துப்பாக்கி வச்சிருக்கிறான்னு பயந்துன்னு இருந்தா ஸ்கூல் பசங்க மாதிரி நம்மளை முட்டி போட சொல்கிறான். என்ன அண்ணாத்த, உனக்கு முட்டி போட தெரியாதா?
நமக்கு முன்னாடியே மூணு பேர் வரிசையாக முட்டி போட்டுன்னு இருக்கிறாங்க.
நாடா காசி, இது முட்டி போடுற இடமா என்ன?
யார்ரா இவங்க?
யாருக்கு அண்ணாத்த தெரியும்? டேய் காசி, அந்த மூணு பேரும் நம்மளை ஒரு மாதிரியா பார்த்துன்னு இருக்கிறாங்கடா. பார்த்தா பார்க்கணும் நாத்த, அவங்களும் முட்டி தானே போட்டுக்கிறாங்க. டேய், துப்பாக்கியோடு நம்ம பக்கத்தில் வர்றான்டா, என்ன பண்ண போகிறான்னு தெரிலடா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.